என் அன்பு குழந்தையே, உனக்காக உன் Om sakthi தாய் உனக்கான பெண் தெய்வமாய் உனக்கான சுப செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். உன் மனம் நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு சீரும் சிறப்புமாய் நீ வாழப்போகும் நேரம் வந்துவிட்டது. உனக்காகவே நான் இங்கு வந்துள்ளேன். எனது இந்த ஆசைகளை முழுமையாக பெற்றுக்கொள். எனது இந்த வார்த்தைகள் உனது வாழ்க்கையில் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் மென்மேலும் உயர்ந்து மகிழ்ச்சியடைய போகின்றாய். யார் யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாமல் இரு, நான் இருக்கின்றேன். யார் மீதும் கோபப்பட வேண்டாம். நீ தினமும் வழிபடும் என்னையே கண்ணில்லாதவள், சக்தி இல்லாதவள், வெறும் கல் என்று சொல்கின்றார்கள். நான் பொறுமையாக இல்லையா? நீயும் பொறுமையாக இரு. உனக்கு வரும் அனைத்தையும் இந்த Om sakthi நான் பார்த்து கொள்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது செல்லமே, கலங்காமல் இரு. உன் கவலைகள் அனைத்தையும் பொடிப்படியாக போகின்றேன். உன் கண்முன்னே உன் இன்பத்தை நீ பார்க்க போகின்றாய். நீ இழந்ததையெல்லாம் மீட்டு பெறப்போகின்றாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் சர்வ நிச்சயமாக இது உண்மை. உன் கவலைகள் அனைத்துமே பொடிப்பொடியாக போகின்றேன். உன் கண்முன்னே உன் இன்பத்தை பார்க்க போகின்றாய். நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். அனைத்தும் உன்னை நாடி வரும் நேரம் வந்துவிட்டது. சர்வ நிச்சயமாக இது உன் கைகளில் வந்து சேரும் நேரம். உன் கை ஓங்கி நிற்கும் நேரமும் இதுவே. உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. காரணம் புரிகிறதா? உனக்கான ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது என்ற அர்த்தம். ஏன் எனக்கு மட்டும் இத்தனை சோதனை தருகிறீர்கள்? என் வேண்டுதல்கள் மட்டும் நிறைவேறவில்லையே என்று என்னை பார்த்து வருந்துகிறாய். எனக்காக எதுவும் செய்ய மாட்டியா அம்மா என்று கோபப்படுகிறாய். நிச்சயம் உன் சோதனைகளை நான் முறியடிப்பேன். உனக்கான நேரம் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கிறது. இதில் உன் தவறு ஒன்றும் இல்லை என் செல்லமே. நீ வீணாக எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தேவையானது அனைத்தும் விரைவிலேயே உன்னை தேடி வரும். ஒவ்வொரு முறையும் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று கூறிவிட்டேன் அல்லவா? அதே போல நீயும் நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்ல காலம் வந்துவிட்டது என் செல்லமே. எல்லாம் சுமூகமாய் முடியும். உன்னை தனியாக விட்டுவிட்டார்கள் என்று புலம்புகின்றாய். குழந்தையே, இந்த உலகில் தனியாக எவரும் இல்லை. உனக்கு துணை நானே. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைத்த மறுகணமே நான் உன்னோடு இருப்பேன். இன்று உன்னிடம் நான் சேர்க்க வந்த தித்திப்பான செய்தியை கூறுகிறேன், கேள். உன் வாழ்வில் மங்களம் கூடும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்த நேரத்தில், எதிர்பாராத தருணத்தில் மகிழ்ச்சியான செய்தியை கேட்கப் போகின்றாய். மாவிலை தோரணங்களுடன் உற்றார் உறவினர்களுடன் உன் வீடு களை கட்டப் போகின்றது. மஞ்சள் குங்குமம் வாசனை திரவியங்கள் என உன் மனம் நீ சந்தோஷத்தில் தித்திக்கப் போகின்றாய். உனக்காக நான் குறித்த நேரமும் வந்துவிட்டது. கண்களை துடைத்து கொண்டு உற்சாகமாய் இருந்து வா என் செல்லமே. இன்று முதல் உனக்கான காலம் துவங்கிவிட்டது. கலங்காதே செல்லமே, இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நிகழ்ந்த விஷயங்கள் எல்லாம் என் பார்வையில் தான் நிகழ்கின்றது. நீ உலகம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று என்னிடம் சொல்லி அழுகின்றாய். அவர்கள் ஏன் இப்படி நடக்கிறார்கள், நான் செய்வதெல்லாம் தவறு சொல்கிறார்கள் என்று வருந்தி கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, அந்த அளவிற்கு தள்ளி இருக்கிறது உன் சூழ்நிலை. அதற்கு நான் எப்படி காரணமாவேன் அம்மா என்று தானே புலம்புகின்றாய். இந்த சூழ்நிலைகளை விட்டுவிடு. நான் உனக்காக தான் இருக்கின்றேன். உன் அன்னை உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நீ என்னை விட்டு விலகவும் விடமாட்டேன்.
உனக்கான அனைத்தையும் நான் நல்லதாக மாற்றிக் கொடுப்பேன். குழந்தையே, உன் அன்னை நான் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் வீட்டில் எந்த கொடிய நோயும் தீய சக்தியும் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை எந்த தீய சக்தியும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். உன் பாரங்களை எல்லாம் என் பாதத்தில் தளர்த்திவிடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். அதை சரியாக்குவது என் பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என்னை நம்பி வருபவர்களுக்கு ஏமாற்றம் என்ற ஒன்றுக்கு இடமே இல்லை. குழந்தையே, அது ஆதிபராசக்தியான பிள்ளைகளுக்கு நன்றாகவே தெரியும். உன் மன அளவில் தைரியமாக இருந்தால்தான் வாழ்வில் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நேரம் இது. என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நீ நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நினைப்பதொன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படி நடக்கிறது, எதற்காக நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து கவலை கொள்ளாதே, பயப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. குழந்தையே, நின்று தைரியமாக முன்னேறி செல்ல பழகு. முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள். மற்றவர்கள் போல் நாமும் இருக்க வேண்டும் என்றால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றும் நீ நீயாக இருந்தால்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒருபோதும் தோல்வி என்று எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகில்தான் உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். காத்திரு செல்லமே. அதற்கான காலமும் நேரமும் கூடி வந்துவிட்டது. நல்லதே நடக்கும். இப்பொழுது நீ வலுவான விதைக்கும் வரம்புகளற்ற சதிக்கும் இடையே பயணித்துக் கொண்டிருக்கிறாய். நடக்கும் சூழ்நிலைகளை எல்லாம் விதி என்று புரிந்து கொள்வதா அல்லது அடுத்தவர்களின் சதி என்று எடுத்து போராடுவதா என்று உனக்கு இன்னும் புரியவில்லை. இப்பொழுது இந்த சூழ்நிலையில் நீ செய்வது என்னவென்று தெரியுமா? என்னை முழுவதுமாக பற்றிக்கொள் தங்கமே. ஏனென்றால் வலுவான விதியும் வலுவான சதியும் விளையாடி கொண்டிருக்கும் போது மதி சொல்லும் இடம் ஆன்மீக பற்று என்று இருந்தால் விதியும் சதியும் சாம்பலாகி ஆதிபராசக்தி கைகளால் நல்லதாக மாறி உன்னையே வந்து சேரும். என் பூரண ஆசிகளால் நான் அன்றே உனக்கு கூறினேன், என் விதி உன் விதியை மாற்றி தரும் என்று. உன்னை சுற்றி நடக்கும் சதிகளை முறியடிக்க என் அருள் ஒன்றே போதும். விதியை மதியால் வெல்லலாம் என்பது கூட நீ அறிந்திருப்பாய் அல்லவா? எப்படி வெல்வது என்பதை கூறுகிறேன் கேள். எதிர்மறையான பேச்சுக்களையும் செயல்களையும் உன் முன்னால் மற்றவர்கள் நடத்தச் செய்வார்கள். உன்னை எரிச்சல் ஊட்டும், உன்னை கோபப்படுத்தும் விஷயங்களை மற்றவர்கள் உன் முன்னே செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுடைய செயல்கள் உன்னை கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் உச்சத்திலும் கொண்டு போய் விடும். ஆனால் கவலை கொள்ளாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகிறது. உன் மனம் பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கிறது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்காகவே இத்தனை நிகழ்வுகளும். அமைதியாய் சுமூகமான வழியில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையை விளக்கும் சிறந்த பண்பாகும். உனக்கு எதிரான சதிகளும் விதிகளும் எத்தனை நடந்தாலும் அதை பார்த்து நீ பதற்றப்படாமல் பயப்படாமல் இரு. எதிர்த்து போராடுவதும் உன் சாமர்த்தியத்தை காட்டுவதும் இரண்டாவது பட்சம். முதலில் எப்படி சுமூகமாய் தீர்ப்பதென்பதை யோசி.
ஒரு பாத்திரத்தை நீரின் கீழே அமுத்தினால் கீழே செல்வது போலதான் இருக்கும். ஆனால் அது இரு மடங்கு முன்னோக்கி வந்துவிடும். இதுவே அதை தண்ணீரை அழுத்தாமல் விட்டுப்பார், அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதுபோலதான் உன் சூழ்நிலைகளும் பிரச்சனைகளை பற்றிய கவலைப்பட்டு கொண்டே அதை பற்றியே சிந்தித்து கொண்டு உன் மனதை பாரமாக்கி கொண்டிருந்ததால் நீ எத்தனை அழுத்தம் தருகின்றாய், அத்தனை மடங்கு உன் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்துவிடும். அதற்கு மாறாக நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நான் பார்த்து கொள்கிறேன் என்று மனதளவில் நீ சக்தியை வளர்த்து கொண்டால் ஒரு கட்டத்தில் உன் பிரச்சனைகள் தானாகவே அமர்ந்துவிடும். இது புரிந்து கொண்டு செயல்படு. எதை பற்றியும் கவலைப்படாமல் மகிழ்ச்சியாய் இரு. என் குழந்தையே, நாளை நல்லதொரு விடியலை உன் அம்மா உனக்கு தரும் நல்ல செய்தி நீ எதிர்பார்த்ததையே கொடுக்கும் நாள் ஏற்படும். உன் வாழ்க்கையில் அந்த திருப்பம் இருளை விலக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். அந்த நாளை நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திரு. வெற்றி உன்னிடத்தில் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதற்கான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் உனக்கு நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் பிள்ளைகளை துன்பப்பட செய்ய மாட்டேன். வாழ்க்கையில் தடங்கல்கள் வழி ஏற்படுவது போலதான் இருக்கும். ஆனால் அது தடைகள் என்று நினைக்கக்கூடாது. வெற்றியின் படிக்கட்டுகள் என்று நினைத்துக்கொள். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும், சாதிப்பதற்கு நிறைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் போதும். நமக்கு எந்தெந்த சூழ்நிலையிலும் வழி கொண்டு சாமர்த்தியம், திறமை மற்றும் பல வாய்ப்புகளை முழுமையாக அறியாமல் இருந்துவிடக்கூடாது. உனக்கு உன் சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் தைரியமும் வேண்டும். உன் எதிர்காலத்தில் உன் விருப்பம் எல்லாம் உன் கைகளில் தான் இருக்கிறது. உன்னை நான் என்றும் தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும் இருக்கும். எட்டாத உயரத்தில் செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல். ஈசனின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். பிறர் மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது. உன்னை எப்பொழுதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையையும் அறியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் சொர்க்கமாக மாறப்போகிறது. நீ நல்ல நிலைமைக்கு வந்திருக்கின்றாய். உன் பிரார்த்தனைகளை நான் ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன் தங்கமே. நீ நம்பிக்கையோடு இரு. எல்லாம் உன் விருப்பப்படி நிறைவேறும். நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உள்ள அத்தனை கஷ்டங்களும் நீக்கி சகல சௌபாகியங்களுடனும் உன்னை தேடி வரும் நேரம். ஆம் தங்கமே, உன் அம்மா என்றும் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று முழு நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும் என் செல்லமே. என் குழந்தையே, இன்று நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடந்து விடாதா என்று எதிர்நோக்கி நீ காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ காத்திருந்தது இப்பொழுது உனக்கு பலன் கிடைக்கின்றது. அதுவும் இந்த நல்ல நாளில் இந்த தாயானவளிடத்திலிருந்து அது உனக்கு கிடைக்கவும் போகிறது. எது நடக்க வேண்டும் என்று Om sakthi அம்மாவிடம் நீ மண்டியிட்டு நின்றாயோ அதை நடத்தி கொடுத்தால் நான் வாழ்க்கையை முழுவதும் மன நிம்மதியோடு இருப்பேன் என்று என் முன்னால் சொன்னாயோ, உறுதியாக நீ நின்றதால் அந்த விஷயம் இப்பொழுது உன் கைகளுக்கு வந்து சேரப்போகிறது. நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில்தான் இனி உன் வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளிலும் என் குழந்தை வேதனைப்பட்டு கடந்து வந்த காலம் எல்லாம் இன்றோடு முடிந்து போகட்டும்.
உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்து போகட்டும். அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் நாளையிலிருந்து உன் மனதிற்குள் கஷ்டம் என்ற ஒன்று தங்காது. இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டு நாளைய நாளை தொடங்கு. அந்த கஷ்டம் உனக்கு முடியாமலே இருந்துவிட்டு போகட்டும். அது என்னவாக வேண்டுமானாலும் ஆகிவிட்டு போகட்டும். நீ அதை பற்றி நினைக்காமல் உன்னுடைய செயல் வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வெற்றி பாதையில் பயணித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் பொழுது நீ ஒரு வித கஷ்டத்தை ஒதுக்கி வைத்திருக்கின்றாய் அல்லவா, அதை நினைக்காமல் அதுவும் மனதிற்குள் எடுத்துச் செல்லாமல் நீ ஒதுக்கி வைத்திருக்கின்ற கஷ்டம் உன்னை விட்டு இல்லாமலே போய்விடும். நீ அந்த கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு உன்னுடைய லட்சியத்தையும் அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அதையெல்லாம் நினைக்காமல் என் குழந்தை நீ சந்தோஷமாக உனக்கானதை மட்டும் நீ செய்து கொண்டிருந்தால் போதும். எல்லா நாளுமே என் குழந்தைக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கும். அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு நல்ல செய்தி ஒன்று என்று உன்னை தேடி வரும் என்று வாக்குறுதி அளிக்கின்றேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடையும் நேரம் என் குழந்தை நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை உணர்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறியிருக்கும். குழந்தையே, அம்மா என்றுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். சிறிய கஷ்டம் வந்தவுடன் அம்மா நம்மை விட்டுவிட்டாளே என்று நினைத்து வேதனைப்படுவதை முதலில் நிறுத்தி முதலில் என் மீதான நம்பிக்கையை அதிகப்படுத்து. நம்பிக்கைதான் தெய்வத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷம் என்பதே வாழ்க்கையில் இல்லை என்று எந்த நிலையில் என் குழந்தை இருந்து கொண்டிருக்கின்றாய்? சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் என் குழந்தையை வாழ விடாமல் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. சிலர்களுடைய செயல்கள் கூட என் குழந்தைக்கு மனதிற்குள் காயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நினைத்து நம்மை இதுபோல நடத்துகிறார்கள் என்றெல்லாம் என் குழந்தை சிந்தித்து உன்னுடைய மனதை ரணமாக்கி கொண்டிருக்கின்றாய். நாம் தவறு செய்யாமலேயே நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை நம்மை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று இங்கு யாருக்குமே புரியவில்லையே என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த சிந்தனைகள் தான் அம்மா நிறுத்து என்று சொல்கின்றேன். எதிர்மறையாக ஒரு விஷயத்தை நினைத்து சிந்திக்கும் பொழுது அது எதிர்மறையாகவே சென்று சேர்ந்துவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான நம்பிக்கைகள் எல்லாம் உனக்குள் இருக்கும் பொழுது அவையெல்லாமே உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக மறக்க மாட்டாய். வெற்றி என்பது உனக்கு இந்த Om sakthi உனக்கு எப்பொழுதுமே தந்து கொண்டிருப்பது. இன்று ஒரு விஷயத்தை நீ அடையப் போவதொன்றும் புதிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வெற்றியை பெறும் பொழுது உனக்குள் புதிதாக கிடைக்கின்றது என்று நீ பெருமைப்பட வேண்டும். நீ உணர்கின்றாய் மனநிலையில் எப்பொழுதும் தெளிவு இருக்க வேண்டும். என்ன செய்ய போகின்றோம், எதை செய்ய போகின்றோம், எந்த இடத்தில் வைத்து செய்ய போகின்றோம் என்பதை பற்றி எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவிருக்க வேண்டும். அந்த தெளிவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆச்சரியப்படுவது மட்டுமல்ல, இந்த Om sakthi அம்மாவின் நிச்சயமாக நீ நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கின்றாய் என்பதை அன்று நீ புரிந்து கொள்வாய். மனதிற்குள் ஏற்கொண்ட சில கஷ்டங்கள் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது.
சந்தோஷம் என்றால் என்னவென்று அறியாத என் குழந்தை நிறைய குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். எல்லோருக்கும் இந்த ஓம் சக்தியானவள் நல்லதொரு உதவி நிச்சயமாக செய்து கொடுப்பார் என்பதை மட்டும் நீ மறந்துவிடவில்லை. என் பிள்ளையே, தன்னுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் பாதுகாத்து நிற்பவள்தான் உன் Om sakthi நான் ஆவேன் என்பதை நீ ஒருபோதும் மறக்கவும் கூடாது. எத்தனை நாட்கள் தான் இப்படி நம் வாழ்க்கை சென்றுவிடும் என்று நினைத்து வேதனைப்பட்டாய் அல்லவா? இனி இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்கப் போகின்றது என்பதையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். குழப்பமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்பொழுது அந்த சூழலை வாழ்க்கையில் எதிர்கொள்ள முடியாமல் என் குழந்தை தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரம் எத்தனையோ தடவை உனக்கு வந்திருக்கின்றது. ஆனால் அதை அத்தனையையும் முறியடித்துவிட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பு என்னுடைய குழந்தை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய உழைப்பு என்பதை நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியினை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. வெற்றி நமக்கு வருகின்றது என்று நம் தாயானவள் சொல்கின்றாள் என்பதற்காக நீ அமைதியாகவும் இருந்துவிடக் கூடாது. முயற்சி அங்கே உனக்கு நல்லபடியாக இருக்கின்றது. நீ எடுத்திருக்கின்ற முயற்சி வெற்றியினை பெறக்கூடிய முயற்சி. ஒரு நாளும் தோல்வியை சந்திக்கின்ற வாய்ப்பு உனக்கு இல்லை என்றுதான் நான் சொல்கின்றேன். அப்படி எனும் தோல்வியை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமையை இந்த ஓம் சக்தியானவள் நான் உனக்கு கொடுப்பேன் என்றுதான் உனக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கின்றேன். மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை விருப்பு வெறுப்புகளையும் தூக்கி வெளியிலிருந்து விட்டு இந்த Om sakthi சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன் வாழ்க்கையில் அப்படியே நீ நடத்து. நிச்சயம் உனக்கு உன்னை வந்து சேர வேண்டியது கண் திறக்கும் நேரத்தில் உன் கைகளில் வந்து மிகப்பெரிய ஆச்சரியமான பொக்கிஷமாக வந்திருக்கும் என்பதை நீ அன்று புரிந்து கொள்வாய். உன்னுடைய உழைப்புக்கான வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உட்கார்ந்து கொண்டே பெறுகின்ற வெற்றியினை சோம்பேறித்தனத்தினால் பெறுகின்ற வெற்றி என்றுதான் மற்றவர்கள் புரிந்து கொண்டு சொல்ல முடியுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய உழைப்பினால் நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது. அவர்களால் எளிதில் இயலாத காரியமும் கூட. ஏனென்றால் அப்படி அவர்கள் அதை பறித்தாலும் அவர்களால் நிரந்தரமாக அவர்களிடத்தில் வைத்திருக்க முடியாது. அந்த வெற்றியை மட்டும்தானே அவர்கள் பார்த்தார்கள். அதற்கு பின்னால் இருந்த கஷ்டங்கள் என்ன என்பதை அவர்கள் உணரவில்லை அல்லவா? நாளை உன்னுடைய வெற்றியை பறித்து விட்ட பிறகு அந்த வெற்றியை அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்றால் நிச்சயமாக முடியாது. நாளை உன்னுடைய வெற்றியை பறித்து விட்ட பிறகு அந்த வெற்றியை அவர்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனை பெரியது. அதை உணராமல் தான் அவர்கள் இதுபோன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள். குழந்தையே, அதனால் இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் தலையிடுபவர்களை எல்லாம் நீ ஒரு பொருட்டாகவே எண்ண வேண்டாம். எதையுமே அவர்களால் மற்றவர்கள் போல ஒரு நாளும் செய்ய முடியாது. அவர்கள் முயற்சிகள் செய்கின்றார்கள், அதற்கான தோல்விகளையும் பெற்றுவிடுகின்றார்கள் என்பதுதான் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருமே உன்னுடைய வெற்றிக்கு தடை இல்லை என்பதை நீ முதலில் தெளிவாக மனதில் புரிந்து கொண்டு உனக்கான பெரும் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து கொண்டிருப்பது உன் Om sakthi நான் தான் என்பதனை என் குழந்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றியானது என்றுமே உனக்கு வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து சேரப்போகின்ற நேரத்தில் நீ அப்பொழுது என்னை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். நான் உனக்கு நீ கேட்டதெல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன். நான் உனக்கு நீ கேட்டதெல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன் என்றால் எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும். உன் Om sakthi நான். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் குழந்தைகள் எல்லோரும் மனமகிழ்ச்சியோடும் நிம்மதியுடனும் வாழவே உன் Om sakthi நான் நினைக்கின்றேன். நான் உங்களை பாதுகாத்து வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்தி கொடுப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் கரம் பிடித்து நடக்கும் பிள்ளையாக நீ மாறிவிடுவாயானால் இனி உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லவையாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இது என் வார்த்தை அல்ல, என் வாக்கு. இனி உன்னுடன் நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். என் குழந்தையை, எதை நினைத்தும் கலங்காதே, வருத்தப்படாதே. உனக்கு கவலைகள் வரும் பொழுது என் நாமத்தை சொல்லிக்கொண்டு நான் வருவேன் என்று காத்து கொண்டிரு. நான் வந்ததும் உன்னுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகின்றாய்? எல்லாம் என் மேல் போட்டுவிட்டு நடப்பதெல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நினை. எப்பொழுதும் இந்த Om sakthi உன்னுடன் இருக்கின்றேன்.
நீ எதை நினைத்தும் பயப்படாதே. உன் வாழ்க்கையில் நீ எதை பெரிதாக நினைக்கின்றாயோ அதை இழக்கப் போகிறாய். அவசரப்படாதே, முழுவதுமாக கேள். உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தான் நீ பெரியதாக நினைத்து கொண்டே தினமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத இந்த அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்க செய்ய போகிறேன். அதன் பிறகு எதிர்பார்க்கும் விஷயங்கள் அத்தனையும் சுலபமாக உன்னால் பெற முடியும். செல்லமே, உனக்கான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உனக்கு தேவையான பண வரவையும் நீ எதிர்பார்த்த வேளையில் சந்தோஷத்தோடு நீ பெரும் காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளுக்கு இடையே உன் காயமாற்றும் மருந்தாய் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு கலங்குகிறாய்? செல்லமே, ஒவ்வொரு முறையும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை தேடும் பொழுதெல்லாம் மனதிற்குள் ஒரே ஒரு விஷயத்தை அழுத்தமாக நினை. என் அம்மா எனக்கு துணையாக இருக்கிறாள். எனது அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தாண்டி வந்து நாம் நிம்மதியாக வாழ வைப்பாள் என்று நீ சொல்லிக் கொண்டே இரு. என் நாமம் அவ்வளவு மகிமை வாய்ந்தது. எப்பொழுதெல்லாம் உனக்கு சங்கடங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் எந்தவித தயக்கமும் இன்றி என்னை அழை. நான் உனக்கு தேவையான சக்தியையும் புக்தியையும் நான் உனக்கு கொடுத்து சங்கடங்களிலிருந்து நான் உன்னை காப்பேன். என் மீதான உறுதியான நம்பிக்கை வைத்தாலே போதும் என் தங்கமே, எல்லாம் தானாகவே நடக்கும். எல்லா விளைவுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நன்மைக்கே என்பதை மட்டும் உறுதியாக நம்பு என் செல்லமே. ஒன்றை மட்டும் மனதில் நன்றாக புரிந்து கொள். நீ மனதார விரும்பும் உன் Amman நான். நான் தான் சத்தியதேவி. முழுமையான பக்தியோடு நீ கரம் குவித்தால் எங்கிருந்தாலும் ஓடி வருவேன் என் செல்லமே. விதியை மாற்றி அமைக்க கலியுக பிரம்பாம்பிகை நான். வாழ்வில் கடைசி நொடி வரை நான் உன்னுடன் வருவேன். உனக்கு தீங்கு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவேன். நீ இழந்ததெல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்ததெல்லாம் நன்மைக்கே என்பதை உணர்ந்து கொள். நீ இழந்ததை விட நான் உனக்கு பல மடங்கு உயர்வான ஒன்றை உனக்கு தருவேன் என்பதில் நம்பிக்கை கொள். எத்தனை விஷயங்களை நான் ஏன் உனக்கு விளக்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால், நீ என்னை நம்பி முழுமையாக என்னிடம் வைத்த அத்தனை கோரிக்கைகளுக்கும் 1% குறையாமல் நிறைவேற்றி தருவேன் என்பதை ஆணித்தனமாக உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறேன். ஆம் பிள்ளையே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், செல்வம், நிம்மதி அனைத்தும் உன்னை தேடி வரும். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும், தொட்டது எல்லாம் துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நீ என் பாதத்தில் வைத்த அத்தனை கோரிக்கைகளையும் அத்தனை வேண்டுதல்களையும் உன் உருக்கமான பிரார்த்தனைகள் அனைத்தையும் மிச்சம் வைக்காமல் நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனம் விரும்பும் எதையும் நான் இழக்கச் செய்ய மாட்டேன். என் தங்கமே, இனி அப்படி இருக்காது. என்ன நடந்தாலும் நமக்கு சரியாகும், எது நடந்தாலும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக துணிந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பித்தால் உன் மன உறுதி கிடைத்துவிட்டது என்றுதானே அர்த்தம். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக உனக்கு இறங்கிவிட்டது என்ற அர்த்தம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காக இப்பொழுது உன்னை என்னை நோக்கி கூப்பிடுகின்றேன். என் தங்கமே, கூடிய விரைவிலேயே என்னை தொட்டு வணங்கிய உன் கரங்களில் நீ எதிர்பார்த்ததை கொடுத்து உன்னை சந்தோஷப்பட வைப்பேன். உனக்கான வெற்றியை நீ பெறும் காலம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் என்பதை நீ ஒருபொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாததென்று அது யாராலும் முடியாததாகத்தான் இருக்கும். அதே நேரத்தில் மற்றவர்கள் யாராவது ஒரு செயலை செய்கிறார்கள் என்றால் அதுவும் நிச்சயம் உன்னால் செய்யக்கூடியதாகத்தான் இருக்கும். செல்லமே, அந்த அளவிற்கு திறமை தகுதியும் உனக்கு இருக்கிறது. நான் பலமுறை உன்னிடம் கேட்ட போதெல்லாம் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கையானது சில நேரங்களில் காணாமல் போய்விடுகிறது. செல்லமே, உனக்கான விஷயங்கள் தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை குறைத்துக் கொள்கிறாய். ஆனால் அது உன்னுடைய தவறு என்று நான் சொல்லவில்லை. நீ கோபப்படும் போதும் சரி, குழப்பம் அடையும் போதும் சரி, உன்னை நீ மறந்து விடுகிறாய். நீ இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு மீண்டும் தருவேன். இனிமேல் நீ எதையும் இழக்காமல் செய்வேன். என் மனதை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று, எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்று, எப்படி இந்த பிரச்சனைகளை கடந்து வெற்றி பெறப் போகிறேன் என்றும் கண்ணீர் மல்க நீ என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, சற்று பொறுமையாய் காத்திரு. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து உனக்கு வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றுவேன். உன்னை நான் பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகிறது. உனது மகிழ்ச்சியை என் பிரார்த்தனம். இனி உன் வாழ்வில் நீ மகிழ்வூட்டும் நிகழ்வுகள் மட்டுமே நிகழும். தனியாக போராடிய உன் கரங்கள் இனி என்னையே சேரும் காலம் இது. இனி உன் வாழ்வில் பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிறது. இனி நீயே வேண்டாம் என்றாலும் உனக்கான நன்மைகள் நிகழத் தொடங்கும். மங்கள நிகழ்வுகள் நடக்கும் காலம் இது. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை விளக்கமாக புரிந்து கொள். அதுவே ஒரு வாழ்க்கை கிடையாது. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. இப்போது நீ சந்திக்கும் உன் கஷ்டங்களுக்குமே ஒரு முடிவு உண்டு. என் தங்க குழந்தையே, அந்த முடிவு உனக்கு சாதகமாக நீ விரும்பியது போலவே சுகமாக முடியும். இனி எதை பற்றியும் கவலைப்படாதே செல்லமே. அனைத்தையும் உன் அம்மா நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலைப்படாதே, அதனால் கலங்காதே, பொறுமையாக இரு. கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களோடு வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்துவிட்டது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை உன்னை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். கஷ்டமெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த மனிதராக மாற்றுவதற்காகவே இன்று அத்தனை எண்ணங்களிலும் ஆசைகளிலும் கனவுகளிலும் அனைத்தையும் நான் அறிவேன். எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாயோ, நீ எதிர்பார்த்தபடியே உன் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அமையும். இனி உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்பது கிடையாது. நீ விரும்பிய அனைத்தும் உன்னை தேடி வரும். எதற்கும் கலங்குகிறாய்? கஷ்டம் வரும்போதெல்லாம் நீ என் பெயரை உச்சரி. அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் வைத்துவிடு. இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். கூடிய விரைவில் உன் அன்பிற்கும் பாசத்திற்கும் தகுதியான ஒரு நபரை உன்னை தேடி வரச் செய்வேன். என்னால் அனுப்பப்படும் அந்த நபரை மறுபேச்சு இல்லாமல் ஏற்றுக்கொள். உன் மனதிற்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ற நபர் அவர்தான் என்பதை புரிந்து கொள். புதிய மாற்றங்களை நீ ஏற்றுக்கொள். மனதார நீ ஏற்றுக்கொண்ட அந்த உறவில் சகல சௌபாக்கியங்களும் உன் வாழ்வில் கொண்டு வந்து நிறைக்கும். எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் இனி ஒவ்வொன்றாக நிறைவேறும். மங்கள செய்திகள் உன்னை வந்து சேரும். நீ சீரும் சிறப்புமாக என் பிள்ளையாக வாழப்போகிறாய். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. நல்ல எண்ணங்கள் என்றும் பொய்க்காது. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ என்னை முழுமையாக நம்பினால் இனி நீ மகிழ்ச்சியாக இரு. உன் மகிழ்ச்சி உன் வாழ்நாள் முழுவதும் நிரந்தரமாகும். நம்பிக்கையோடு இரு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். இனிமே எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். Amman அருளால் நல்ல மகிழ்ச்சியான அழகான நாளாக நிறைவேறட்டும். இனி உனக்கான நல்ல காலங்கள் ஆரம்பிக்க போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் எல்லாம் வியக்கும் வண்ணம் நீ உயரப் போகிறாய். கீழே விழுந்து இருந்த காலங்கள் எல்லாம் மாறி எழுந்து நின்று பிரகாசிக்கப் போகின்றாய். உன் துக்கங்கள் எல்லாம் கூடிய விரைவில் சந்தோஷங்களாக மாறும். நீ விரும்பியபடி இனி உனக்கு எல்லாமே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ வேண்டும் அனைத்து வளங்களும் அடுத்தடுத்து நானே தருவது. நீ விரும்பியவையெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். ஒவ்வொரு படியாக மேலே முன்னேறி செல்லப் போகிறாய். உன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவில் முடிவுக்கு வரும். நீ உன் வெற்றியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து கொண்டிருக்கின்றேன். என் வெகுளித்தனத்தை இரக்க குணத்தையும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதனால் என் பொன் பொருள் பணம் என அனைத்தையும் இழந்து விட்டேன் என புலம்பினாய் அல்லவா? என் தங்கமே, இரக்க குணம் உள்ளவர்கள் மனிதர்களிடம் தோற்று போகலாம். ஆனால் இறைவனிடம் ஏற்றம் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் இறைவனின் பிள்ளைகள். குழந்தையே, அதே இரக்க குணம் கொண்ட நீயும் இறைவனின் பிள்ளைதான். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண நேரத்திலும் இறைவனை உன் துணையாக வைத்துக் கொண்டு செயல்படு. இதன் மூலம் உன் வாழ்க்கை அழகாக மாறும். அதை நீயே காண முடியும். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை எப்படி என்று நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய் அல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு, மன்னித்து விடு. எந்த எதிர்வினைகளையும் மாற்றாதே. உன் கடமைகளை நீ சரியாக செய்து வா. இனி யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்று தெளிவாக முடிவெடுத்துக்கொள். உனக்கு துரோகம் செய்திருந்தாலும் சரி, சதி வேலைகளை செய்திருந்தாலும் சரி, அவர்களை நீ எதுவும் செய்ய தேவையில்லை.
யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்திருந்தும் அமைதியாக இருப்பவர்கள் தர்மத்தின் மீது நம்பிக்கை உடையவர்கள். நீயும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்களை விட்டு விலகிவிடு. அவர்கள் விதைத்த வினையை அவர்கள் அறுவடை செய்வார்கள். கோபுரத்தின் மேலே இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நீ எண்ணுகிறாய். ஆனால் நானும் என் பிள்ளையை கோபுரமாகவே மாற்ற முயற்சி கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் ஒரு நாள் உன்னை கோபுரமாக்கி அலங்கரிப்பேன். வாழ்வில் உனக்கான தேடல் நிச்சயம் கிடைக்கும். அதற்காக நான் உன்னுடனே துணை நின்று கொண்டிருப்பேன். இப்பொழுது நீ ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கின்றாய். சாதகமாக எல்லாம் நடக்குமா அல்லது பாதகமாக ஏதாவது நடந்து முடிந்து விடுமா என்றெல்லாம் பயத்துடனே காத்திருக்கிறாய். என் குழந்தையே, நீ விரும்பிய முடிவுதான் விரைவில் நடக்கும். நீ நினைப்பது போலதான் நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். கவலையை விடுத்து முன்னேறி செல். நீ படுகின்ற கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை வளமாக்கும். உன் வீட்டில் இப்பொழுது சுபகாரியங்கள் நடக்குமா என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நிச்சயம், சர்வ நிச்சயம் உன் ஆசை நிறைவேறும். மகளே, இந்த அம்மனின் ஆசையோடு நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு முயற்சி செய். இது உனக்கான காலம், உனக்கான நேரங்கள் இது. இப்பொழுது நீ எது செய்தாலும் அது வெற்றியில் முடியும். உன் முயற்சிகள் எல்லாம் உனக்கு ஜெயத்தை தரும். நீ காத்து கொண்டிருக்கும் ஒரு மனம் விரும்பும் உன் மங்கள செய்தி கூடிய விரைவில் உன் மனம் வந்து சேரும். இப்பொழுது நீ செய்து கொண்டிருப்பது சரியா தவறா என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, என் மீது நம்பிக்கை கொண்டு நீ செய்யும் அனைத்தும் சரியே, எல்லாம் சரியாகத்தான் நடக்கும். அப்படி அது தவறு என்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக அதை தடுத்து விடுவேன். அதை சரி செய்து மீண்டும் செய்து கொடுப்பேன். எனவே தைரியமாக இரு. இது எதுவாக இருந்தாலும் நீ தைரியமாகவும் நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கத்தான் போகிறாய். உன்னை வெற்றி பெற வைக்கவே ஆசீர்வதிக்க வந்திருக்கின்றேன். மீண்டும் கூறுகிறேன், உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நீ சந்தோஷமாக இரு. உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் நீ என் பிள்ளை. இது நான் உனக்கு நொடிக்கு ஒரு முறை நினைவுபடுத்திக் கொண்டேதான் இருக்கின்றேன். உடைந்து விடாதே குழந்தையே, உறுதியாக முன்னேறி செல். உன் துயர் மகிழ்ச்சியாக மாறும். என்னுடைய உறவான உன் மனம் உடையும்படி எந்த நிகழ்வும் நடக்காது. உன் வாழ்வை நான் தீபத்தை ஏற்றி வைத்தேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் அவையெல்லாம் நடக்கும் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் ஒரு நாள் உண்மையாகவே பலித்துவிடும். ஆம் குழந்தையே, நீ சொல்லும் வார்த்தைகள் தான் உன் வாழ்வில் பலனளிக்கும். எனவே நம்பிக்கையோடும் நேர்மறையான வார்த்தைகளையும் சொல்லிக் கொண்டிரு. அது ஒரு நாள் நிஜமாகும். உன் நேர்மறையான செயல்களும் உழைப்பிற்குமான என்றுமே வீணாகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென்று தாழ்ந்து போகும் பொழுதும் விழும் பொழுதும் அழும் பொழுதும் அது அவர்களின் கர்ம வினையால் வந்ததென்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நாம் எதுவரை அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நீ இருக்கிறாயோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராமல் உன் தாய் Om sakthi நான் பார்த்துக் கொள்வேன். நீ என் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் இருக்கின்றாய். நான் உன் அரணாக இருக்கின்றேன். உன்னை நான் பார்த்துக் கொள்வேன். நீ எந்த சூழ்நிலையிலும் எதை பார்த்தும் நீ கலங்காதே.
தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே குழந்தையே. அவர்களுக்கு தெரியாது என் பிள்ளையை கை தூக்கிவிட உன் அம்மா நான் இருக்கின்றேன் என்று. ஆனால் உனக்கு தெரியும் அல்லவா, நான் உன்னோடு இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? எதற்காக கவலைப்படுகிறாய்? வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடங்கள், தடைகள், நிபந்தனைகள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன் மன தைரியம். உன்னால் இது முடியும் என் தங்கமே, உன்னால் எதுவும் முடியும். உன்னால் முடியாது என்று நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீ செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டுவிட்டாய். என் செல்ல பிள்ளையே, உன் லட்சியம் இனி வெற்றியை நோக்கி செல்லும் அம்பு போன்றது. அம்பு ஒருபோதும் திசை மாறி செல்லாதல்லவா? அதே போலதான் உன் லட்சியமும். நீ அதை அடைவாய். நீ எதை நோக்கி முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றாயோ அதை நீ பெற்று விடுவாய். அதற்கு துணை புரிந்து நான் இங்கு இருக்கின்றேன். உன் சந்தோஷத்தில் என் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும், உன் சண்டையில் நீ என் மீது கொண்ட தாய் உரிமையும் நிச்சயம் இருக்கிறது. அடம்பிடிக்கும் பொழுது நல்லது கெட்டதென்பதை உனக்கு தெரிய வைக்க வேண்டும். உன் கோபத்தில் உன்னை அமைதியாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பொறுப்பும் உன் அன்னையான எனக்கு இருக்கிறது. அதை தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் அம்மா நான் பார்த்து கொள்வேன். Amman அருளால் இந்த நாள் உனக்கு அழகிய நாளாக நிறைவடையட்டும்.